இந்த ஒரு திட்டம் நிறைவேற்றினால் எண்பது விழுக்காடு இந்த மாவட்டத்து மக்கள் பயன்பெறுவார்கள். எண்பது விழுக்காடு, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறுவார்கள். அப்போ பத்து ஒன்றியத்துல ஒன்பது ஒன்றியம் அந்த ந- திட்டம் பயன்பெறும். பத்து அணைகள் இருக்கிறது, அது கிட்டத்தட்ட எட்டு அணைகள் இந்த திட்டம் கொண்டு வரலாம். எண்பத்தி மூணு பெரிய ஏரிகள் இருக்கிறது, அந்த ஏரிகள் எல்லாமே நிரப்படலாம். கிட்டத்தட்ட எழுநூறு சின்ன சிறிய ஏரிகள் இருக்கு, அந்த எழுநூறு ஏரிகளை நிரப்பலாம். இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு அடி ஆயிரத்தி ஐநூறு அடி போச்சு நிலத்தடி நீர். இந்த திட்டம் நிறைவேறினால் ஐம்பது அடியில நம்ம வீட்டு போர்ல தண்ணி கிடைக்கும், முப்பது அடியில கிணத்துல தண்ணி கிடைக்குது. தண்ணி இல்ல, வேலை இல்ல, வாழ்வாதாரம் இல்ல, விவசாயம் இல்லைன்னு இங்க இருக்கின்ற என் தம்பிகள் என் தங்கைகள் அஞ்சு லட்சம் பேர் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்துக்கு போய் கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறான், கல் உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கான், குப்பையை பொறுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வேலை இல்லைங்க. இங்க இருந்து போன என் தம்பிகளும் என் அண்ணன்மார்களும் என் சகோதரிகளும் இங்க நிலம் வச்சிருக்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அவன் நில உரிமையாளர் அவன். காரணம் தண்ணி இல்லை விவசாயம் பண்றதுக்கு. இந்த தண்ணி மட்டும் வந்துருச்சுன்னா அவன் திரும்பி இங்க வந்து சுயமரியாதையோட வாழ்வாங்க, சுயமரியாதையோட அவன் மண்ணிலே வாழ்வாயா.